நேர்கள் அனைவருக்கும் எதிர்நீச்சல் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. சவால் விட்ட கதிர், நந்தினி சொன்ன வார்த்தை. இன்றைய எதிர்நீச்சல் சீரியல் எபிசோட். தமிழ் சின்னத்திரையில் சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பிரபலமான சீரியல் எதிர்நீச்சல். இந்த சீரியலில் இன்றைய எபிசோடில் நடக்கப் போவது என்ன என்பது குறித்த பிரேமோ வீடியோ வெளியாகியுள்ளது. இந்த வீடியோவில் தாரா நந்தினி போட்டிருந்த நகைகள் அனைத்தையும் குணசேகரனிடம் கொடுக்கிறார். இதனால் குணசேகரன் கதிரிடம் என்னை நீ அசிங்கப்படுத்திய என்று கேட்க நந்தினி உங்க குணம் என்னன்னு அவளுக்கு நல்லா மனசுல பதிஞ்சு போயிருக்கு, இதற்கெல்லாம் காரணம் நாங்க இல்லை என பதிலடி கொடுக்கிறார். அதைத் தொடர்ந்து ஈஸ்வரி நீதிபதியிடம் என் பெண்ணை கண்டுபிடிப்பதற்கு அவங்க எந்த நடவடிக்கையும் எடுக்கல, தயவு செய்து என் பொண்ணை கண்டுபிடிங்க என கேட்கிறார். அதைத் தொடர்ந்து கதிர் இதை பாரு, நான் உன் பின்னாடியே சுத்திட்டு இருக்கிறதுனால எனக்கு உலகம் தெரியாதுன்னு நினைக்காத என சவால் விடுகிறார். பதிலுக்கு குணசேகரன் இந்த குணசேகரன் பகைச்சிக்கிட்டு யாரும் முளைக்க முடியாது என கூறுகிறார்.